ரப்பில் ஆலமீன். வாய்ப்பளித்த தங்கள் அனைவருக்கும் நம்முடைய இதமார்ந்த நன்றியை ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா. உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் ஈருலகத்திலே நிறைந்த அந்தஸ்துக்களை தந்தல் புரிவான், நற்கூலிகளை அள்ளி வழங்குவானாக என்று பிரார்த்தித்த வண்ணம் நிறைவு செய்கிறோம். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
மிக அற்புதமான உரையை நிகழ்த்தி அமர்ந்திருக்கக்கூடிய நீடூர் ஜே எம் எஸ் அரபிக்கல்லூரியுடைய முதல்வர் ஏ முகமது இஸ்மாயில் பாக்கவி அவர்களுக்கு நம்முடைய KONANCHERIயை சார்ந்த சிராஜுதீன் பாய் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றார்கள். அவர்களை தொடர்ந்து இந்திய தேசிய காங்கிரசினுடைய மாநில பொதுக்குழு உறுப்பினர் ஏ ஜெகதீஷ் அவர்களை கருத்துரை வழங்க அன்போடு அழைக்கின்றோம்.
எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த மேடையிலே எனக்கு முன்னால் பேசி அமர்ந்த எங்கள் நீடூர் மதரசாவின் நாசிர் அவர்கள் மிக சிறப்பாக இங்கு உரையாற்றினார்கள். இதற்கு பின்னால் பேசுவதற்கு மிகப்பெரிய உலமாக்கள் இருக்கின்றார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக நமது அன்பு தலைவர் பேராசிரியர் அவர்கள் அமர்ந்திருக்கின்றார்கள். உங்கள் மனதில் பதிய வைப்பதற்காக அருமை பேச்சுக்களை எல்லாம் அவர்கள் பேச இருக்கின்றார்கள். இருந்தாலும் ஒரு சிறு சில கருத்துக்களை சொல்லுகிறேன். ஹஜ்ரத் அவர்கள் லுகர் தொழுகை ஜும்மா தொழுது விட்டோம், அசர் தொழுகையுடைய நிலை என்ன என்று கேட்டார்கள். நீங்கள் கண்டிப்பாக சகோதர சகோதரிகளும் எல்லோரும் நன்றாக நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். இந்த பள்ளிவாசலை கட்டி முடிப்பது என்பது மிகவும் கஷ்டமான காரியம். எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கு அந்த திறமையை கொடுத்து இதை கட்ட வைத்து விட்டான். உங்களுக்கு அதற்குள்ளே கூலி அல்லாஹ்விடம் கிடைக்கும். அடுத்து இந்த பள்ளியிலே எப்பொழுது பார்த்தாலும் பள்ளி நிரம்பி வழிய வேண்டும். ஒன்றே ஒன்று மக்காவிலே நடப்பது போல் ஒன்றே ஒன்றுதான் இங்கு நடக்கின்றது. என்ன நடக்கிறது என்றால், எந்த பொது பள்ளிவாசல் தொழுதாலும் ரோட்டிலே தொழுவோம். நாங்கள் மக்காவிலே தினசரி ரோட்டிலே தொழுவோம். இங்கே எப்போதாவது ஒரு பள்ளிவாசல் திறப்பு விழா இருக்கும்போது ரோட்டிலே தொழுகின்றோம். நீங்கள் அல்லாஹ்வை பெருமைப்படுத்துவது என்றால், ஒரு விருந்திற்கு நாம் போகின்றோம். அந்த விருந்திற்கு நாம் போனால் அந்த வீட்டு தாய்மார்கள் நமக்கு பல வகையான விருந்துகளை நமக்கு செய்து வைப்பார்கள், பல விதமான பலகாரங்களை செய்து வைப்பார்கள். ஆனால் நாம் விருந்து உண்பவர்கள் அதை ஒன்றை ரெண்டை மட்டும் தொட்டுவிட்டு பல பலகாரங்களை திருப்பி அனுப்பினால் அந்த பலகாரங்களை செய்து நமக்கு அனுப்பி வந்த அந்த தாய்மார்களுக்கு எவ்வளவு மனது கஷ்டப்படுமோ, எவ்வளவு வேதனைப்படுமோ, நமது பலகாரம் நல்லா இல்லையோ, இதனால் தான் நீங்கள் சாப்பிடவில்லை என்று நினைப்பார்கள். நீங்கள் அல்லாஹ்வுக்கே பள்ளியை கட்டிவிட்டீர்கள். நீங்கள் அதை தொழுதால் தான் அல்லாஹ்வுக்கு முழு திருப்தியாக இருக்கும். நீங்கள் நிரம்ப வழிய வழிய தொழுதால் தான் ஐயா அல்லாஹ்வுடைய மனதும் நிரம்ப நிரம்ப மனசு அல்லாஹ்வுடைய மனதில் இருக்கும். இந்த ஒரு சில கருத்தினை மட்டும் நான் பதிய வைத்துக் கொண்டு நான் நான் சேர்ந்த இந்திய தேசிய காங்கிரஸ் சார்பாக இப்பொழுது தலைவரிடம் KONANCHERI பள்ளிவாசல் திறப்பு விழாவுக்கு போகிறேன் என்று தான் சொல்லி வந்தேன். வாசன் அவர்கள் கப்பல் துறை அமைச்சர்கள் குழந்தையிலே இருக்கிறார்கள். மதிப்பிற்குரிய சின்னையா அவர்களும் குழந்தையிலே இருக்கின்றார்கள். அருமை நண்பர் ராம்குமார் அவர்களும் குழந்தையிலே இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் சொல்லிவிட்டு தன்னால் தன்னுடைய வாழ்த்தினை இந்த பள்ளிவாசலுக்கு சொன்னார்கள். ஆகவே தந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வாழ்த்துறை நிகழ்த்திய இந்திய தேசிய காங்கிரசுடைய மாநில பொதுக்குழு உறுப்பினர் ஏ ஜக்கீஸ் அவர்களுக்கு நம்முடைய கட்டிட கமிட்டியுடைய தலைவர் கே ஷேக் முகமது அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். அவர்களை தொடர்ந்து இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய தஞ்சை மாவட்ட தலைவர் அல்ஹாஜ் பி எஸ் ஹமீத் அவர்கள் கருத்துரை வழங்க அன்போடு அழைக்கிறோம்.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அருளாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருநாமம் கொண்டு இந்த சிறப்பான இந்த வெள்ளிக்கிழமை இந்த காலை வேளையில் மிக சீரிய முறையில் நீண்ட காலமாக பெரும் முயற்சி எடுத்து இந்த சிறப்பான பள்ளிவாசல் கட்டப்பட்டு இன்று திறப்பு விழா காண இருக்கிறது. அல்லாஹ்வின் ஒரு இந்த உத்தரவு, அவருடைய ஒரு அனுமதியின்றி எந்த ஒரு சிறு நிகழ்ச்சியும் நடைபெறாது. அதுபோன்று பள்ளிவாசலும் அல்லாஹ்வுடைய ஆணை இல்லாமல் எந்த பள்ளி ஒரு நிகழ்ச்சியும் நடவா நடக்காது. இந்த திறப்பு விழாவை சிறப்பிக்க வந்திருக்கும் எங்களுடைய மாநில தலைவர் பேராசிரியர் பெருந்தகர்களை தஞ்சை மாவட்டத்தின் சார்பாக வருக என்று வரவேற்று இந்த நிகழ்ச்சியை சிறப்பிக்க வந்திருக்கும் உலமா பெருமக்களையும் மற்ற கூட்டணி கட்சியினர்களையும் அதுபோன்ற மற்ற இஸ்லாமிய பெருமக்களையும் இந்த ஊரில் வசிக்கும் சகோதர சமுதாயத்தை சேர்ந்த மக்களையும் இந்த பள்ளிவாசல் கட்ட யாவரும் மிக பெரிய முயற்சி எடுத்து நீண்ட காலமாக சிரமப்பட்டு இந்த பள்ளிவாசலை கட்டியிருக்கிறார்கள். இந்த பள்ளிவாசல் கட்டுவது என்பது மிக ஒரு சிரமமான காரியம். ஒவ்வொரு வேலையுமே ஒவ்வொரு சிரமப்பட்டு தான் கட்டி முடிக்க முடியும். அதற்கு அவர் கூறினார்கள், ஆலயம் இல்லாத ஊரில் குடியிருக்கக்கூடாது என்று, ஆலயம் தொழுவது சாலவும் என்று, ஆலயம் இல்லாத குடியிருக்காது அப்படின்ட்டு. ஒரு பள்ளிவாசல் கட்டுவதற்கு ஒரு சிறிய உதவி செய்தால் கூட நம் மார்க்கத்தில் சொர்க்கத்தில் அவர்களுக்காக ஒரு வீடு கட்டப்படுகிறது, மாளிகை கட்டப்படுகிறது என்று கூறியிருக்கிறார்கள். இந்த சிறப்பு விழாவிற்கு கருத்தை கேட்டு கருத்தை கூற வந்திருக்கும் உங்கள் யாவருக்கும் மீண்டும் மீண்டும் இந்த ஊரின் சார்பாகவும் தஞ்சை மாவட்ட முஸ்லீம் லீக்கின் சார்பாகவும் நன்றியை கூறி உங்களது சிறப்பான பேச்சை கேட்கத்தான் நாங்கள் வந்திருக்கிறோம். ஆகவே உலமாக்கள் பெருந்தவர்களுக்கெல்லாம் வழிவிட்டு எனது இந்த இந்த பள்ளிவாசல் திறப்பு விழாவிற்கு எனது வாழ்த்தினையும் ஒரு நன்றியையும் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்கினுடைய மாவட்ட தலைவர் அல்ஹாஜ் பி எஸ் ஹமீத் சாஹிப் அவர்களுக்கு நம்முடைய கட்டிட கமிட்டியினுடைய பொருளாளர் அப்துல் சலாம் மதியார் அவர்கள் கொண்டாடை போட்டி கௌரவிப்பார்கள்.